அனைவருக்கும் வணக்கங்க. யூரியா கிரேட்டின் வந்து மொத மொத ஹாஸ்பிட்டலில் டெஸ்ட் பண்ணப்போ பன்னெண்டு புள்ளி நாற்பது, யூரியா வந்து நூற்றி எழுபத்தெட்டு இருந்துச்சு, ஹீமோகுளோபின் ஒம்பது புள்ளி ஆறு இருந்துச்சு. இதான் மொத மொத நாங்கள் டெஸ்ட் எடுத்தோம். அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போன வாட்டி டயாலிசன் பண்ணின வாட்டி இது எடுத்தது. ஒம்பது புள்ளி முப்பது கிரேட்டின் இருந்துச்சு, ப்ளட் யூரியா நூற்றி ரெண்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து வெளியே தான் டெஸ்ட் எடுத்தோம். ஹாஸ்பிட்டலில் டெஸ்ட் எடுக்கிறதெல்லாம் அவங்களே வச்சுக்குவாங்க, அந்த ரிப்போர்ட் தரமாட்டாங்க. நாங்கள் கவர்மெண்ட்டில் தான் பார்த்துட்டு இருந்தனால எங்களுக்கு ரிப்போர்ட் தரல, நாங்கள் வெளியே தான் எடுத்து செக் பண்ணிக்கிட்டோம். இதுக்கப்புறம் உடம்பு ரொம்ப மோசமாக ஆனதுனால நாங்கள் இயற்கை இதுக்கு மாறிட்டோம். வாழை குளியல் போட்டோம். அதுக்கப்புறம் எட்டு புள்ளி எண்பது குறைஞ்சிச்சு டயாலிசன் பண்ணாமலேயே. அதுக்கப்புறம் தான் வந்து கஷாயம் கஞ்சி இதையே கொடுத்துக்கிட்டே வந்த ஒரு ரெண்டு மூணு மாதத்துல அப்படி அப்படியே படிப்படியாகவே குறைஞ்ச ஆரம்பிச்சிச்சு. நீங்களே பாருங்கள், நாலு புள்ளி எழுபது, நாலு புள்ளி இருபது அப்படியே குறைய ஆரம்பிச்சிச்சு. இப்போ லாஸ்ட்டாக எடுத்தது வந்து மூணு புள்ளி ஐம்பது எடுத்தோம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ போன மாதம் மூணு புள்ளி அஞ்சு. இப்போ வந்து நேற்று எடுத்தோம், இது ரெண்டு புள்ளி ரெண்டு புள்ளி ஜீரோக்கு வந்துருச்சு. யூரியா மட்டும் ஏறும் இறங்குன்னு சொன்னாங்க. நீங்களும் இதேமாரியே பண்ணிகிட்டே வந்தீங்களா உங்களுக்கும் குறையும்.